அன்பே சிவம். ஸ்ரீ கைவல்ய நவநீதம் மூலமும் உரையும் தத்துவ விளக்கப்படலம் பாடல் 28. ஏம மாயா வினோத வீசனார் அருளினாலே பூமழியில் உயிர்கட்கெல்லாம் போக சாதனமுண்டாக தாமத குணமிரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமாம் மூடல் என்றும் விவிதமாம் தோற்றமென்றோ. ஏம மாயா வினோத ஈசனார் அருளினாலே பூமழி உயிர்கட்கெல்லாம் போக சாதனம் உண்டாக தாமத குணம் இரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும் வீமமாம் மூடல் என்றும் விவிதமாம் தோற்றம் என்றும். உரை: பிரம்மத்தில் மாயையாகவும் மகத்துவமாகவும் நின்ற ஈசனின் அருளினால் இப்பூமியில் வரும் உயிர்களுக்கு எல்லாம் தனு கரண புவன போகம் என்ற உடம்பு, மனம், புத்தி, சித்தம், ஆற்றல் ஆகிய அந்தக்கரணங்கள், உலகம், இன்பம் என்னும் சாதனம் உண்டாகிறது. இதில் தாமச குணத்தில் இரண்டு சக்தியாய் பிரிந்து தோன்றும். அவற்றுக்கு ஆவரண சக்தி என்றும் விக்ஷேப சக்தி என்றும் பெயர். ஆவரணம் என்பது ஆன்மா தன் சுய வடிவை அறிய முடியாதபடி மறைக்கும் அஞ்ஞானமாகும். இந்த அஞ்ஞானம் அகன்றால்தான் மெய் ஞானம் உதிக்கும். விக்ஷேபம் என்பது விளக்கமாக தோற்றத்திற்கு வருவது. ஈசன் அருளால் வரும் தனுகரண புவன போகம் என்பவை விக்ஷேப சக்தியாகும். இதனை பருமனாய் மறைக்கும் மூடல் என்றும் பலவிதமாய் வரும் தோற்றம் என்றும் சொல்வார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.